மீனராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆசை வார்த்தை இல்லாத உண்மை நிலை இந்த வாரம் இதுதாங்க. அந்த வகையில் இந்த வாரம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், சிம்மத்தில் கேதுவும், கும்பத்தில் சனியும் ராகுவும், மீனத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரை ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் மறைந்திருந்தார். இப்போது அவர் மிதுன ராசி மாறுவதால் சதுர்ந்த கேந்திரம் கிடைக்கிறதுங்க. அங்கே தனித்து இருப்பதால் கேந்திரபத்திய தோஷம் உண்டு. ஆனால் அவருடைய பார்வை சில நல்ல பலன்களை தரவே செய்யுங்க. தொழில் முன்னேற்றமாக நடைபெற இருக்குது. அதே போல இக்காலகட்டங்கள்ல மூன்றாம் இடத்தில் சூரியன் பலமாக இருப்பதால் அரசாங்க காரியங்கள் கிடைக்க இருக்குதுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு நிச்சயம் வேலை கிடைக்கும். பரீட்சைகள்ல தேர்ச்சி பெற இருக்கீங்க. வெளிநாடு வேலை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் கிடைக்கும் காலம் வந்துவிட்டது. அதற்கான முயற்சிகளை நீங்கள் தற்போது தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல் மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேது அமர்ந்திருப்பதால் உங்களுடைய எண்ணங்களை ஒவ்வொன்றாக பூர்த்தி செய்து தருவாருங்க. ராசியில் சுக்கிரன் உச்சத்தில் இருப்பதால் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல பயணங்கள் அதிகரிக்கும். சில நேரங்களில் அவசரப்பட்டு காரியத்தை செய்துவிட்டு அவஸ்தைப்படுவீங்க. அவ்வப்போது குடும்பத்தில் குழப்பங்கள் வந்து சுகம் குறையுங்க. கவலைகளால் சோர்வடைவீங்க. முன் யோசனை இல்லாமல் அவசரப்பட்டு எந்த காரியத்தையும் செய்ய வேண்டாங்க. ஒரு செயலை செய்வதற்கு முன்னர் ஒரு முறைக்கு பல முறை ஆழ்ந்து சிந்தித்து யோசித்து அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. எந்த ஒரு செயலையும் எடுத்தோம் கௌத்தம் என்று செய்துவிட்டு பின்பு வருத்தப்பட வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. இது மட்டும் இல்லாம மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் சுக்கிரன் ஆகியோரால் நன்மைகள் இந்த வாரத்தில் ஏற்பட இருக்கு.
குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் சஞ்சரிப்பது நன்மை தராதுங்க. வரவுக்கேற்ற செலவுகள் காத்திருக்குதுங்க. விரயஸ்தானத்தில் சனி மற்றும் ராகுவினுடைய நிலை கொண்டுள்ளதால் சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்கும். அதே போல கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வரன் அமைவதில் இருந்த தடங்கல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. கேது ஆதரவாக சஞ்சரிப்பதால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே நிச்சயம் வெற்றி கிடைக்க இருக்கு. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பெண் அல்லது பிள்ளை அல்லது மாப்பிள்ளையினுடைய வருகை குடும்பத்தில் மகிழ்ச்சியை அளிக்குங்க. ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று அங்கு வசிக்கும் பெண் அல்லது பிள்ளையினுடைய குடும்பத்தினரை பார்த்து வரும் மனநிறைவும் கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுதுங்க. சிறு சுப நிகழ்ச்சிகளினால் செலவுகள் அதிகமாக இருப்பினும் மனதில் நிறைவு ஏற்பட இருக்குது. தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல மீன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து கும்ப ராசியில் இணைந்துள்ள இத்தருணத்துல குரு பகவானின் சுப பார்வை கிடைப்பதால் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் நிர்வாகத்தினருடைய ஆதரவும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் அன்றாட பணிகள்ல உற்சாகத்தை தருங்க. இருப்பினும் வேலை சுமை அதிகமாகவே இருக்குங்க. சிலருக்கு சிலருக்கு அலுவலக கடமைகள் சம்பந்தமாக வெளியூர் சென்று வர வேண்டியிருக்கும். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. ராசிக்கு சுகஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள குரு பகவான் ஜீவனக்காரகரான சனி பகவானை தனது சுப பார்வையினால் பலப்படுத்துவது மிகவும் அனுகூலமான ஒரு கிரக சஞ்சார நிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. மீன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அதிக அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் உடல் சோர்வை ஏற்படுத்தினாலும் வர்த்தக அபிவிருத்தி உற்சாகத்தை அளிக்குங்க. லாபம் உயர இருக்குது. உற்பத்தியை அதிகரித்து கொள்ள ஏற்ற ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். நிதி நிறுவனங்களும் சக கூட்டாளிகளுடன் ஒத்துழைப்பாங்க. புதிய விற்பனை கிளைகளை திறப்பதற்கு அனுகூலமாக சஞ்சரிக்குதுங்க கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள். அது மட்டுமில்லாமல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் தொழில் மற்றும் வியாபார ரீதியாக ஏற்பட இருக்குது. சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சாதகமாக இருப்பதால வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக அதிக அலைச்சலும் பயணங்களும் உழைப்பும் கடினமாக இருந்தாலும் உங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு முத மிகவும் உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் கலைத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் புதிய வாய்ப்புகள் வருமானத்தை அதிகரிக்குங்க. அதிக அலைச்சலும் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் அசதியை ஏற்படுத்தினாலும் உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ள நல்வாய்ப்பாக அமையும். இதுவே மனநிறைவை அளிக்கக்கூடியதா அமைஞ்சிருக்குது. அதே போல மீன ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு பக்கபலமாக வலம் வருவதால் கட்சியில் ஆதரவு பெருக இருக்குது. செல்வாக்கும் உயர இருக்குதுங்க. உயர்மட்ட தலைவர்கள் உங்களுடைய ஆலோசனைகளை பெரிதும் மதித்து முன்னேற்ற பாதையில் உங்களை பயணிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மீன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. பாடங்களை மனம் படியுங்க. இருப்பினும் உடல் நலனில் கவனம் வேண்டும். இரவு நேரங்களில் நெடுநேரம் கண் விழித்து படிப்பதை கண்டிப்பாக கட்டுப்படுத்திக் கொள்வது ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ள உதவிகரமாக இருக்குங்க. அதே போல மீன ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அனுகூலமாக இருப்பதால் நல்ல விளைச்சலும் வருமானமும் கிடைக்குங்க. தண்ணீர் போன்ற அடிப்படை வசதிகளுக்கு குறைவிராது. வயல் பணிகள்ல சக்திக்கு மீறி உழைக்க வேண்டாங்க. ஏனெனில் கிரக நிலைகளின்படி உடல் நலன் சற்று பாதிக்கப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. அதே போல மீன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கூடுமான வரையில் அதிக உட உடல் உழைப்பை குறைத்துக் கொள்வது அவசியங்க. விரயஸ்தானத்தில் சனி ராகு கூட்டு சேர்க்கை ஏற்படுவதால் ஆரோக்கியத்தில் மட்டும் அதிக கவனம் வேண்டுங்க. கடின உழைப்பையும் தேவையில்லாத கற்பனையான கவலைகளையும் தவிர்ப்பது அவசியங்க. அனாவசியமாக வெயிலில் அலையாமல் இருங்க. ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் ஏழை ஒருவருக்கு உடை உணவளிப்பது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பது கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. திருக்கோவில் ஒன்றில் சனிக்கிழமைகள்ல மாலையில் எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வந்தாலும் நல்ல பலன் கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது.